அரளி காளியம்மன் ஏன் இப்படி பேர் வந்தது? இது அரளி மரம் இருந்தா வச்சவங்களா இல்லாட்டி தானே வருவானா?
இது தானா உருவம்.
சிரிச்ச முகத்தோட இருக்கா பாத்தீங்களா? பாத்தீங்கன்னா இந்த அரளி மரத்தை போய் நாங்கள் பார்ப்போம். அரளி காளியம்மன் நான் இப்பதான் புதுசா கேள்விப்படுறேன்.
சரி, அந்த அரளி மரம் பிரிஞ்சு தானே மரம் வேணும்.
மரம் ஒண்ணு உள்ள இருந்துச்சு.
அது துண்டா வச்சிருக்காங்களா இல்லாட்டி?
இந்த வீடு துண்டா இருக்கு, கோயில் இருக்க பெருசு அது இருக்கு.
ஆ.
இது தேர் என்ன?
ஆ.
தேர் இதெல்லாம் சுத்தி எப்படி இழுப்பாங்க?
இதை பண்ணி வந்து மேலே எல்லாம் போட்டு.
இதான் கட்டி கொண்டிருக்காங்கண்ணே.
ஆ.
சாமி கவனம்.
இது காளி கோயிலா?
ஆ.
சிலை உள்ளே இருக்கு.
அரளி காளியம்மன். ஓ.
எடுக்கலாமா தெரியானே?
எடுக்கலாம், பிரச்சனை
முழங்கையிலே டோர்ச் அடிங்க. இது வந்து அரளி அரளி காளியம்மன் ஏன் இப்படி பேர் வந்தது?
காளியம்மன். பயமா இருக்கு.
ஆ?
அரளி மரம்
இது அரளி மரம் இருந்தா அதன் மூலம் தான் இந்த காளி வந்து உருவானது.
அங்கிட்டு.
வச்சவங்களா இல்லாட்டி தானே உருவானதா?
இது தானா உருவம்.
இதுமா இதே இடத்துல வந்து அரளி காளி அம்மன், அரளி காளியம்மன் வந்து எதுவும் ஹாலியில பதுல ஹாலியில ரெண்டு இடத்துலான் இருக்கு.
இது
உண்மையாவே பார்க்கவே காளி வந்து இங்க ஒண்ணும் செய்ய மாட்டா, சிரிச்ச முகத்தோட இருக்கா பாத்தீங்களா? முதல் வந்து அரளி மரம் இருந்தது முதல், அதன் மூலம் தான் இதுல வந்து அரளி காளியம்மன் என்ற பேர் வந்து. இது வந்து இதானே என்னதுக்கு பேர்?
ஆலமரம்.
ஆலமரம். அரளி மரம் வட்டியாச்சா இருக்கா?
அங்கிட்டு இருக்கு.
இப்படியே பாத்தீங்கன்னா சாமிமார் அரளி மரத்தை நான் காட்டுறேன். இது வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா அப்படியே இது வந்து பழைய காலத்து மரம், ஆலமரம். ஆலமரம் தானே?
ஆ.
இது ஒரு 100-150 வருஷத்துக்கு முதல் இருந்திருக்கும். இது வந்து உடைச்சு இப்ப கட்டுறாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். பாத்தீங்கன்னா இந்த அரளி மரத்தை போய் நாங்கள் பார்ப்போம். இதுவும் பழைய காலத்து தேரா இல்லாடி புதுசாக கட்டினேனே?
இல்லை இல்லை, புதுசாக.
அப்படியே இந்த வருஷம் எப்போ இது ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியானே? கட்டி முடியாதான்?
இல்லை இல்லை, அது வந்து அதான் போகணும், போயிட்டு வந்தது.
இல்லை, ஃபுல்லாக கட்டி முடியாதான் ஈஸி வாங்கண்ணே, ஓப்பன் பண்ணுவாங்கண்ணே.
ஆ.
அரளி மரத்தை நாங்கள் போய் பார்ப்போம். அரளி காளியம்மன் நான் இப்போதான் புதுசாக கேள்விப்படுறேன். அதையும் வந்து நான் பார்த்துட்டேன். நிறைய நிறைய அம்மன் இருக்காங்க. அதுலேயே வந்து அரளி காளியம்மன் என்று பேர் வந்திருக்கு இந்த கோயிலுக்கு.
அரளி மரம் வந்து
அரளி மரம் காலனி வந்து
சரி, அந்த அரளி மரம் பிரிஞ்சு தானே மரம் வேணும்.
மரம் ஒண்ணு உள்ள இருந்துச்சு. கோயில திருத்தி எடுக்கிறதுனால.
ஆ.
அரளி இல்லையாமா?
இல்லை,
இந்த அரளி மரத்தோட தானே இருந்தது அது.
ஓ, உள்ளுக்காக இருக்கேனா?
மரம் இல்லை.
இது ஆலமரம்.
இந்த மரத்தோட சேர்ந்து இருந்ததுனால தான் அந்த பேரு.
அது என்ன பார்த்தீங்கன்னா அரளி மரம் வந்து இல்லாம ஆயிட்டு என்ன இல்லாம ஆயிட்டு அந்த சிலையை வந்து மட்டும்தான் எடுத்து வச்சிருக்காங்க உள்ள.
ஓ.
இதெல்லாம் அந்த சிலை தானே வந்தது.
இந்த சிலை அது என்ன சிலை?
அது காளி.
இதுவும் காளி.
ஓ.
இதெல்லாம் முதல் வந்து இந்த இந்த கை தெரியுது பாருங்க, அதுக்கிட்ட வந்து முதல்ல வந்து அரளி மரம் இருந்து காலப்போக்கில் அது வந்து இல்லாம போயிட்டேனே.
ஆ.
இல்லாம ஆகின அப்புறம் அதை எடுத்து கொண்டு போய் இப்போ நாங்கள் இதுக்கு முதல் காட்டின ஒரு உள்ள ஒரு சில அரளி காளியம்மன். இப்போ ஊராக்களே அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஊராக்கள் சொன்னாலும் நாங்கள் நம்பணும், அதே மாதிரி நீங்களும் நம்புங்க. இங்கே வந்து ஹாலியலைக்கு வந்தீங்கன்னா அரளி காளியம்மன் கோயிலுக்கு வந்து வழிபட தவறாதீங்க. இப்போ நான் இதுக்கு முதல் போய் பார்த்த பிள்ளையாரும் இந்த ரோட்டெல்லாம் போகணும். சுவாமி சரணம். பார்த்தீங்கன்னா பதுளையில வந்து வெள்ளம் விதைச்சி இதுல வந்து கொண்டு வந்து கொட்டிருக்காங்க. நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். எங்க ட்ரிங்கோ அங்கால பெட்டிக்கோ சைட்ல எல்லாம் இருக்கு. ஆனா பதுளையில வந்து இன்றைக்கு தானே தெரியும் வெள்ளாமை செய்வாங்கண்டு. ஆனா இங்க ரொம்ப கஷ்டம் வேணாம் வெள்ளாமை செஞ்சு வெட்டி எடுக்கிறது. பாத்தீங்கன்னா இங்க வந்து மூன்று போகம் மழை இருக்கிறதால பிரச்சனை இல்லை. சாமி ஒரு ஆள் வந்து வைக்கோலையா கொண்டு வர நெல்லையா?
முட்டாய்.
வைக்கோல் அது நெல் எடுத்துட்டாங்கண்ணே. இது வந்து வைக்கோல். ஓகே.